ஹாய் ஹலோ my dear மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கறிக்குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ எலும்பு கறியை வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதை சமைக்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி சமைக்க போகிறோம், ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. சரிங்களா? அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, அப்புறமா குழம்புக்கு வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு கத்திரிக்காய் போட்டிருக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி இப்போ முருங்கை கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு நல்லா உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு மிக்சியில் நல்லா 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 நேவாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து அடுப்பில் தான் குழம்பு வைக்க போகிறோம். ஏன்னா மீன் குழம்பு அடுப்பில் வச்சு டே டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கறி குழம்பு பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அப்புறம் அடுப்பில் வந்து ஒரு பெரிய பாத்திரம் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றணும். நல்லா எண்ணெய் சூடான பிறகு தான் பொருளெல்லாம் போடணும். சரிங்களா? எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து கல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், நல்லா வாசமாக இருக்கும். நல்லெண்ணெய்லாம் கல்லெண்ணெய் கல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் தாளிப்புக்கு வந்து பட்டை, பிரியாணி காய், கிராம்பு, அப்புறம் வந்து பிரியாணி இலை எல்லாம் போட்டிருக்கோம். சரிங்களா? வாசமாக இருக்கிறது கறி குழம்புக்கு. அது போட்டு நல்லா தாளிப்பு வந்த பிறகு அடுத்ததாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அதுவும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பச்சை வடை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். சரிங்களா? வதக்கினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு வாசனை இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி போட்டு அது வந்து தக்காளி நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காண்டி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம். நீங்களும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கின பிறகு நல்லா வதங்கின பிறகு நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா இது மாதிரி வதங்குற அளவுக்கு பார்த்துக்கோங்க. வதங்கின பிறகு நம்ம கறியை எடுத்து நம்ம நல்லா ஒரு கிலோ வாங்கியிருக்கோம் இல்லையா எலும்பு கறி, அதில் ஒரு தடவை கல கறி வந்து ஜாஸ்தி அலசக்கூடாது, ஒரு டைம் தான் அலசணும், இல்லைன்னா டேஸ்ட்டே போயிடும். அதனால் ஒரு டைம் நல்லா அலசிட்டு அப்புறம் போட்டு நல்லா வதக்கணும். கறி நல்லா வதக்குனா தான் நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. சரிங்களா? நல்லா வதக்கணும். வதக்கி அந்த வெங்காயம், தக்காளி, அந்த இஞ்சி பூண்டு, அந்த மசாலா நல்லா அந்த அந்த டேஸ்ட்லாம் உள்ளே இறங்கி கறிக்குள்ளே டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் வதக்கி வதக்கின பிறகு வதக்கின பிறகு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்க போகிறோம். உங்களுக்கு இடையில வந்து சூப்பு எடுக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் நிறைய தண்ணி வச்சுக்கோங்க. சூப் எடுக்கணும் இல்லையா நீங்கள், அதனால் இது பண்ணிக்கோ, தண்ணியை கொஞ்சம் நிறையா வச்சுக்கோ. நாங்களும் சூப் எடுக்க போகிறோம், அவன் நான் குடிக்கிறதுக்கு, அதனால் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கோம். சரிங்களா? எக்ஸ்ட்ரா ஊற்றி வச்சுருக்குறோம். நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்த பிறகு நம்ம சூப் எடுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறமா அதுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு கசகசா, நிறைய பேருக்கு தெரியாது. கசகசா, பெருஞ்சீரகம், நச்சீரகம், சின்ன சீரகம் இல்லையா, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கசகசா, தேங்காய், இது எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். கசகசா போட்டால் தான் கறி குழம்பு நல்லாயிருக்கும். சரிங்களா? நிறைய பேருக்கு தெரியாது. அரைச்சி வச்ச தேங்காயில் கசகசாலாம் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, பெருஞ்சீரகம் நச்சீரகத்தில் அந்த அரைச்சி வச்ச தேங்காயில் மிளகாத்தூள், மல்லித்தூள் அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு கரைக்கிறதுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. சரிங்களா? போட்டு இது பண்ணிக்கோங்க.
நீங்கள் வீட்டிலே மிளகாத்தூள் வச்சுருந்தீங்கன்னா அதையும் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் கடையில் வாங்கி அரைச்சி தீர்ந்துருச்சு, அதனால் கடையில் வாங்கியிருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு இல்லையா? இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொத்தமல்லி போட போகிறோம். கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் பண்ணால் தான் சூப் எடுக்கிறோம்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்போ தான் கொஞ்சம் வாசமாக இருக்கும். கொத்தமல்லி போட்டோம்னா சூப் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஃபுல்லாக கிளறி கிளறி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டாச்சு இல்லையா? அதனால் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டா முடிஞ்சு போயிடுச்சு. மூடி வச்சு எடுத்துகிட்டு இப்போது சூப் எடுக்க போகிறோம் நம்ம குடிக்கிறதுக்கு சூப்பு. சரிங்களா? நல்லாயிருக்கும். சூப் குடித்தா ரொம்ப நல்லது உடம்புக்கு, எலும்புக்கெல்லாம் ஸ்ட்ரென்த்து. அதெல்லாம் குழந்தைங்களுக்குலாம் நிறைய பேருக்கு சூப் கொடுத்து பழக்கப்படுத்தணும். சரியா பிள்ளைங்க இப்போ சூப் குடிக்க மாட்டேங்குதுங்க. பெண் குழந்தைங்க வந்து களி சாப்பிட மாட்டேங்குது. அதனால் சின்ன வயசுலேருந்தே பழக்கணும். அதெல்லாம் அஞ்சு வயசு ஆறு வயசுலேருந்தே பழக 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 வைங்க. ம் சாப்பிட்டு குடிச்சி பாருங்கள். நம்ம மூணு பேருக்கு சூப் எடுத்தாச்சு. சூப் எடுத்தோம், நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாத்தையும் தேங்காய் எல்லாத்தையும் வச்சுட்டு அதில் போட்டுற வேண்டியதுதான். அரைச்சி வச்ச தேங்காய் காய்கறி இருந்துச்சுல்ல, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் ஃபுல்லாக போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டதுக்கப்புறமா உப்பு இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா உப்பு கரெக்டாக சொன்னால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். மூடி வச்சிட்டதுக்கப்புறமா குழம்பு உப்பு பார்த்து பார்த்தாங்க, கொஞ்சம் பத்தலைன்னு சொல்லிட்டு போட்டாச்சு. மூடி வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம், ஏன்னா நம்ம முன்னாடியே சூப்புக்கே வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், கறி குழம்பு செம்மையாக வாசமாக ரெடி ஆகிடுச்சு. இட்லி, தோசை, சோறு எல்லாம் சூப்பராக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.